கொழும்புல இருக்கிற ஒரு ஆடை கடையில அந்த ஆடை மாற்றுகின்ற அறைக்குள்ள ரகசிய கேமரா ஒன்றை வச்சு அங்க ஆடை மாற்றுகின்ற இருநூற்றி ஒரு காணொளிகளை அந்த கடையினுடைய உரிமையாளர் ஒருவர் பதிவு செய்திருக்கிறார். எங்க நடந்தது அப்படின்னு சொல்லி முழுமையா இன்றைக்கு இந்த காணொளியில நாங்கள் பேசுவோம். அடுத்ததா புலம்பெயர் தமிழர்கள் வடக்கு கிழக்குல மலையக மக்களுக்கு காணிகளை வழங்குறதுக்கு முன் வந்தா அந்த காணிகளை பெற்றுக்கொண்டு அதை நான் மலையக மக்களினுடைய வாழ்வாதாரத்துக்கு வழங்குறதுக்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தெரிவிச்சிருக்கிறார். இதை பற்றியும் பேச போறோம். அடுத்ததா யாழ்ப்பாணத்துல இந்த செம்மணி வளைவு பகுதி, அதாவது செம்மணி இந்த யாழ்ப்பாணத்துக்கு நுழையிற அந்த செம்மணி வளைவு பகுதியில வந்து செம்மணி அணையா விளக்கு தூபி என்றது வந்து ஏற்றப்பட்டிருந்தது. இந்த ஒரு தூபி இரண்டாவது தடவையாகவும் விசமிகளால் அடித்து நொறுக்கப்பட்டிருக்குது. இதற்கு எதிராக கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களும் தன்னுடைய கண்டனங்களை வந்து தெரிவிச்சிருக்கிறார். இதையும் இன்றைக்கு இந்த காணொலியில பார்ப்போம். அடுத்ததா யாழ்ப்பாணத்துல இருந்து ஜெர்மனிக்கு போன ஒரு இளைஞன் தன்னால ஜெர்மனியில வாழ முடியாது, எனக்கு அந்த வாழ்க்கை பிடிக்கல அப்படின்னு சொல்லி அங்கேயே ஒரு தவறான முடிவெடுத்து தன்னோட உயிரை மாய்த்து கொண்டிருக்கிற ஒரு சம்பவம் நடந்திருக்குது. ஆக இன்றைக்கு இந்த காணொலியில இது தொடர்பாக எல்லாம் விரிவாக பேசுவோம். காணொலிக்கு போறதுக்கு முதல்ல யாரும் முதல் தடவை அங்கட சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கு காணொலியோட இணைஞ்சு பேசுறேன் நான் சுதர்ஷினி சசிகரன். எங்களுடைய நாட்டுல இப்ப நடந்த இந்த ஒரு பேரிடர் காரணத்தினால அதிக அளவுல மலையக பகுதிகள்ல ஏராளமான பாதிப்புகள் நடந்திருக்கிறது எங்களுக்கு தெரியும். இப்படியாக இந்த மலையக பகுதிகள்ல வந்து இன்னமுமே மண் சரிவு ஏற்படும் அப்படி என்று சொல்லி சில பகுதிகளை வந்து அடையாளம் கண்டிருக்கிறோம். அப்படி அடையாளம் கண்டிருக்கிற பதினையாயிரம் இடங்கள் இருக்குது. அதோட ஐயாயிரம் குடும்பங்கள் இருக்குது. இந்த பதினையாயிரம் இடங்கள்லையும் ஐயாயிரம் குடும்பங்கள் இருக்குது. இத்தனை குடும்பங்களையும் வந்து வேறு ஒரு இடத்திற்கு சென்று பாதுகாப்பாக அவர்கள் தங்க வைக்கப்பட வேண்டும் அப்படி என்று சொல்லி இப்ப வந்து ஒரு சிவப்பு எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்குது. அது மாத்திரமில்லாமல் தொடர்ந்தும் இந்த ஒரு சிவப்பு எச்சரிக்கை அமுலிலேயே இருக்கும். அது வரைக்கும் யாருமே குறித்த பகுதிகளில் வந்து தங்க கூடாது அப்படி என்று சொல்லியும் இப்பொழுது அவர்களுக்கான அறிவித்தல் ஒன்று பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினால இதை வந்து சாதாரணமா கடந்து விடாதீங்கோ அப்படின்னு தான் நாங்க திரும்ப திரும்ப சொல்ல முடியும். இதனை கவனத்தில் எடுத்து திரும்பவும் உங்களுடைய பிரதேசங்களுக்கு மீள குடியமராமல் நீங்கள் தங்கியிருக்கக்கூடிய இடைத்தங்கல் முகாம்களிலேயோ இருக்கிறது தான் உண்மையில சிறந்த ஒரு விஷயமாக இருக்கும் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு தகவல். கொழும்புல இருக்கிற ஒரு புறநகர் பகுதியான தலவத்து கொடையில தான் ஒரு சம்பவம் நடந்திருக்குது. தலவத்து கொடையில இருக்கிற ஒரு ஆடையகத்துல அந்த ஆடை மாற்றுகின்ற அறைக்குள்ள வந்து ஒரு ரகசிய கேமரா ஒன்று வைத்து அங்கு வரக்கூடியவர்கள் வந்து ஆடை மாற்றுகின்ற காட்சிகள் வந்து அந்த கேமராவில படம் பிடிக்கப்பட்டிருக்கு. அதாவது அவர்கள் ஆடை மாற்றுறதை வந்து இவர்கள் காணொலிகளாக பதிவு செய்திருக்கிறார். தலங்கம போலீசார் தான் நேற்றைய தினம் இந்த ஒரு விடயத்துல இறங்கி ஆய்வு நடத்தி இந்த விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறார். இதன்படி இந்த தலங்கம போலீசார் வந்து அந்த கடையினுடைய உரிமையாளருடைய கை தொலைபேசியை வந்து சோதனையிட்டு பார்க்கக்குள்ளதான் அவைக்கே தூக்கி வாரி போட்டிருக்கு. ஏனென்று சொன்னா இருநூற்றி ஒரு காணொளிகள் வந்து அந்த தொலைபேசியில இருந்திருக்குது. பெண்கள், சிறுவர்கள் அப்படின்னு சொல்லி ஏராளமானவர்கள் ஆடை மாற்றுகின்ற காணொளி இருந்திருக்குது. இது மாத்திரம் இல்லாமல் ஒரு வீடொன்றுல ஒரு பெண் ஒருவர் குளிக்கின்ற காணொளியும் வந்து அதுல வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. இப்ப அந்த கடையினுடைய முதலாளி கைது செய்யப்பட்டு அவர்கிட்ட வந்து தீவிரமான விசாரணைகள் எல்லாம் முன்னெடுக்கப்படுது. இப்ப முக்கியமான ஒரு விசாரணை, இப்ப என்ன காரணத்துக்காக அவர் இதை பதிவு செய்து வச்சிருக்கிறார், இல்லைன்னு சொன்னா இவர் இணையதளங்களுக்கு விற்கிறதுக்காகவா, இல்லைன்னா இவரே தரவேற்றம் செய்யறதுக்காக காணொளிகளை வந்து எடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியும் இப்ப போலீசார் வந்து தீவிரமான விசாரணைகளை வந்து முன்னெடுத்திருக்கிறதையும் காணக்கூடியதாக இருக்குது. இப்ப நாங்க பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் எல்லாருமே பொதுவாக நாங்கள் ஆடைகள் எடுக்கிறதுக்காக ஆடை கடைகளுக்கு செல்றது வழக்கமான ஒரு விஷயம் தானே, அது எல்லாருமே செய்யற ஒரு வேலை தான். ஆனா இப்படிப்பட்ட ஒரு சிலர் செய்கின்ற ஒரு விஷயங்களினால எல்லாரையுமே சந்தேகப்பட வேண்டிய ஒரு சூழல்ல தான் நாங்கள் இருக்கிறோம். ஆக இது தொடர்பிலே ஒரு முறையான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிற நேரத்துல வந்து இன்னும் இன்னும் தான் அவர் தகவல்களை வெளியிடணும், என்ன காரணத்துக்காக அவர் இந்த காணொளிகளை வந்து எடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி. யாழ்ப்பாணம் ஊரணி கிழக்கு பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முதல்ல ஜெர்மனிக்கு போயிருக்கிறார். அப்ப ஜெர்மனிக்கு போய் அவர் அங்க ஜெர்மனி இதுல அகதி முகாமில பதிஞ்சு அந்த அகதி முகாமில வந்து இருந்து கொண்டு வந்திருக்கிறார். இந்த நிலையில இந்த இளைஞருக்கு வந்து தொடர்ச்சியா அங்க பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருந்திருக்குது. குறிப்பா மொழி பிரச்சனை, அங்க நண்பர்கள் இல்ல, நல்ல ஒரு வேலை இல்ல அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கடுமையான ஒரு மன உளைச்சல்ல இருந்திருக்கிறார். அப்ப அடிக்கடி வந்து வீட்டுக்காரருக்கு சொல்லி கொண்டு வந்தவராம், எனக்கு அங்க நாட்டுல இருக்கிறதுக்கு விருப்பம் இல்லை, நான் திரும்பவுமே வந்து யாழ்ப்பாணத்துக்கு வர போறேன் அப்படின்னு சொல்லி அடிக்கடி சொல்லி கொண்டு வந்திருக்கிறார். அப்ப வீட்டுக்காரரும் சொல்லி இருக்கிறேன், இப்ப போன கடன்கள் எல்லாம் இருக்கு, அப்ப அந்த கடன்களை வந்து நீ முடிச்சதுக்கு பிறகு யாழ்ப்பாணம் வரலாம் என்ற மாதிரியாக குடும்பத்தினர் சொல்லி இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக இப்படியான ஒரு மன அழுத்தத்துல ரெண்டு வருஷமா மன அழுத்தத்துல இருந்த இந்த இருபத்தி ஐந்து வயது இருக்கிற ஒரு இளைஞன் வந்து இன்றைய தினம் அதிகாலை இரண்டு முப்பது மணி அளவுல அந்த முகாமிலேயே வந்து ஒரு தவறான முடிவெடுத்து தற்கொலை செய்து அவர் வந்து இறந்து போயிருக்கிறார். உண்மையில இது ஒரு வேதனையான விடயம். யாழ்ப்பாணத்துல இருந்து ஏராளமானவர்கள் புலம்பெயர்ந்து ஐரோப்பிய தேசங்களுக்கு இல்லைன்னு சொன்னால் வேற வேற நாடுகளுக்கு போறது வந்து வழக்கமான ஒரு விஷயமா இப்ப மாறி போயிட்டுது. ஏனென்றா எங்கட நாட்டுல பொருளாதார பிரச்சனை மட்டும் இல்லாம நிறைய பிரச்சனைகள் எல்லாம் இருக்கு. அப்ப அதனால இங்க இருக்க முடியாதுன்ற மாதிரியாக புலம்பெயர்ந்து போயிடும். அப்படி புலம்பெயர்ந்து போய் அவர்களுக்கு அங்கே ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்றா மகிழ்ச்சி. ஆனா இப்படியாக பாதியிலேயே அவர்களோட உயிர் போகுது, அங்க பிடிக்காம இருக்கிறது அப்படி என்று சொல்லி இப்ப நாங்கள் திணித்து ஒரு இடத்துல இருக்கிறது அப்படின்றது மிக மிக வேதனையான ஒரு விஷயம். அந்த இளைஞனுடைய உயிர் போயிருக்குது. உண்மையில இந்த செய்தியை கேட்கக்குள்ள சரியான கவலையா இருந்தது. ஏனெண்டா இப்ப சொந்த நாட்டுல இருக்காம வேற ஒரு நாட்டுக்கு போய் அங்க யாருமே இல்லாம எதுவுமே இல்லாம அவரோட உயிர் வந்து அப்படி ஒரு விரக்தியில போயிருக்கு அப்படின்றது வந்து மிக மிக கவலையான ஒரு சம்பவம் தான். செம்மணியில அணையா விளக்கு தூவி ஏற்றப்பட்டிருந்தது. ஜூன் மாசம் இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சுல அங்கே ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்திருந்தது. காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி வேண்டி என்று சொல்லி அங்கே ஒரு பரந்தளவான ஒரு போராட்டம் ஒன்று நடந்திருந்தது. அந்த போராட்டத்தின் இறுதி நாளான இருபத்தி ஐந்தாம் திகதி அங்க செம்மணியில அணையா விளக்கு தூபி என்று சொல்லி ஒரு தூபி ஒன்று நிறுவப்பட்டு இருந்தது. அந்த தூபி இருக்கிறது யாற்ற கண்ணுக்கு குத்துச்சுதோ எனக்கு தெரியல. ஏன்னா தமிழ் மக்கள் நீதி நியாயம் கேட்டு எங்களுக்காக ஒரு விஷயத்தை நாங்க செய்திருக்கிறோம். இப்ப என்னன்னு சொன்னா அந்த அணையா விளக்கு தூபி வந்து கடந்த ரெண்டு மாசங்களுக்கு முதலும் உடைக்கப்பட்டிருந்தது. அது மறுநாளே மீளவும் வந்து புதுப்பிக்கப்பட்டிருந்ததையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இப்ப என்னன்னு சொன்னா திரும்பவும் அணையா விளக்கு தூபி என்றது கடந்த இரண்டு தினங்களுக்கு முதல்ல வந்து உடைக்கப்பட்டிருக்கு. யாரோ ஒரு விஷமிகளால உடைக்கப்பட்டிருக்கு. அது மீளவும் இன்றைய தினம் வந்து கட்டப்பட்டிருக்கு. இந்த நிலையில கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் இது பற்றி சொல்லி இருக்கிறார். யாழ்ப்பாணம் அமைதியா இருக்கிறத குழப்புறதுக்கு யார் நினைச்சாலும் நாங்கள் விடமாட்டோம். யாழ்ப்பாணத்தினுடைய அமைதி எங்களுக்கு மிக மிக முக்கியம். இந்த விஷயம் தொடர்பாக அந்த விசமிகள் வந்து மிக விரைவில் கைது செய்யப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியும் அமைச்சர் சொல்லி இருக்கிறத நாங்கள் காணக்கூடிய மாதிரியாக இருக்குது. உண்மையில தமிழர்கள் தங்களுடைய உரிமைகளுக்காக இவ்வாறான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிற நேரத்துல அதை குழப்புறதுக்காக இருக்கின்றவர்கள் இன்றைக்கு தான் புதிதாக முளைத்தவர்கள் என்று இல்லை, அது அன்றிலிருந்தே தமிழர்களுக்கு எதிராக இருக்கின்றவர்கள் தொடர்ந்தும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்றதுல எந்த ஒரு சந்தேகமுமே எங்களுக்கு கிடையாது. தமிழ் முற்போக்கு கூட்டணியினுடைய தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமாக இருக்கக்கூடிய மனோ கணேசன் எம்பி இப்போ ஒரு விஷயத்த சொல்லி இருக்கிறார். இந்த கண்டியில வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசாங்கம் காணிகளை நிலங்களை கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொன்னால் நாங்கள் அதுக்கு மாற்றீடா வந்து வேற விதமான விஷயங்கள்ல ஈடுபட வேண்டி இருக்கும். குறிப்பாக புலம்பெயர்ந்து இருக்கின்ற வடக்கு கிழக்குல இருந்து புலம்பெயர்ந்து போய் புலம்பெயர் தேசங்கள்ல இருக்கக்கூடிய மக்கள் மனம் வந்து மலையக மக்களுக்காக காணிகளை தந்தால் புலம்பெயர் தமிழர்களிடம் இருந்து நாங்கள் காணிகளை பெற்றுக்கொண்டு வடக்கு கிழக்குல வந்து எங்களுடைய மக்களை மீள குடியமர வைப்போம், அவர்களுக்கான விவசாய நடவடிக்கை வீடுகள் என்று சொல்லி எல்லாவற்றையும் ஏற்படுத்தி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியும் அவர் சொல்லி இருக்கிறார். ஆக இன்றைக்கு இந்த காணொலியில நாங்கள் இது பற்றி தான் பேசி இருக்கிறோம். இது தொடர்பான உங்களோட கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கோ. தொடர்ந்தும் பேசுவோம். நன்றி உறவுகளே.